பாக்ஸ்கான் நிறுவனத்தின் தமிழக தொழில் முதலீடுகள் தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணிக்கும் அமைச்சர் TRB ராஜாவிற்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டிற்கு பாக்ஸ்கான் நிறுவனம் உறுதியளித்த ரூபாய் 15,000 கோடி முதலீடுகள் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும் என்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கூறியிருக்கிறார். அந்த முதலீடுகள் எப்படி வரும் என்பதை தான் கூற மறுக்கிறார். அமைச்சர் கூறுவதை பார்க்கும்போது நல்ல காலம் பொறுக்குது, நல்ல காலம் பொறுக்குது என்று குடுகுடுப்பைக்காரர் கூறுவதை போலதான் இருக்கிறது. TRB ராஜா அமைச்சரை போல தெளிவாக கூற வேண்டும், ஜோதிடம் கூறுவதை போல பேசிக் கொண்டிருக்க கூடாது. பாக்ஸ்கான் நிறுவனத்தின் தொழில் முதலீடுகள் குறித்த சிக்கலில் அமைச்சர் TRB ராஜா நிமிடத்திற்கு நிமிடம் நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார். கடந்த 14ஆம் தேதி இந்த விவகாரம் தொடர்பான எனது குற்றச்சாட்டுக்கு தர்க்க ரீதியாக எந்த விளக்கத்தையும் அளிக்க முடியாத அமைச்சர் தேவையில்லாமல் குடும்ப சிக்கலை இழுத்தார். சட்டப்பேரவையில் நேற்று இது குறித்து விளக்கம் அளிக்கும் போது முதலீடு செய்யும் பாக்ஸ்கான் நிறுவனமும் முதலீடு செய்ய போவதில்லை என்று கூறிய பாக்ஸ்கான் நிறுவனமும் வேறு வேறு என்று கூறுகிறார். திமுகவின் IT அணி தலைவராக இத்தகைய தகவல்களை எல்லாம் கூறி மற்றவர்களை ஏமாற்ற முயற்சி செய்யலாம். அமைச்சராக இது போல ஆதாரமற்ற தகவல்களை கூறக்கூடாது. சென்னை தலைமை செயலகத்தில் கடந்த 13ஆம் நாள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பாக்ஸ்கான் நிறுவனத்தின் இந்திய பிரதிநிதி ராபர்ட் வூ சந்தித்து பேசினார். அப்போதுதான் ரூபாய் 15,000 கோடி முதலீடுகளுக்கு உறுதியளிக்கப்பட்டதாக அமைச்சர் ராஜா தெரிவித்திருந்தார். அதைதான் பாக்ஸ்கான் நிறுவனம் மறுத்திருந்தது. அது மட்டுமின்றி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பாக்ஸ்கான் இந்தியா நிறுவனத்தின் பிரதிநிதி ராபர்ட் வூ தலைமை செயலகத்தில் சந்தித்து பேசியது உண்மை. ஆனால் புதிய முதலீடுகள் குறித்து எந்த உறுதியும் அளிக்கவில்லை என்றும் அறிக்கைகள் மூலம் பாக்ஸ்கான் நிறுவனம் தெளிவுபடுத்திவிட்டது. முதலீடு சந்திப்பு ஆகிய இரு நிகழ்வுகளையும் பாக்ஸ்கான் ஒரே அறிக்கையில் விளக்கியிருக்கும் நிலையில் எப்படி அவை இரு வேறு பாக்ஸ்கான் நிறுவனங்கள் சம்பந்தப்பட்டவையாக இருக்க முடியும்? தொழில் முதலீடுகள் குறித்த பொய்களை மூடி மறைப்பதற்காக இப்போது ஜியோ பாலிட்டிக்கல் இஷ்யூஸ் என்ற புதிய போர்வையை திமுக அரசு கைகளில் எடுத்திருக்கிறது. அமெரிக்கா, சீனா, இந்தியா ஆகிய மூன்று நாடுகளிலும் செயல்படும் நிறுவனங்களால் இந்தியாவில் செய்யப்படும் முதலீடுகளின் விவரங்களை வெளிப்படையாக தெரிவிக்க முடியாதாம். தொழில் முதலீடுகள் எனப்படுபவை துணியை போட்டு மூடிக்கொண்டு கைகளின் விரல்களை பிடித்து விலை பேசும் மாட்டு சந்தை பேரமல்ல. அரசுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் இடையிலான எந்த பரிமாற்றங்களும் வெளிப்படையாக தான் இருக்க வேண்டும். இவற்றில் மூடி மறைப்பதற்கு எதுவும் இல்லை. ஒருவேளை வாதத்திற்காகவே அமைச்சர் TRB ராஜா கூறுவதை போல ஜியோ பாலிட்டிக்கல் இஷ்யூஸ் காரணமாக பாக்ஸ்கான் நிறுவனம் அதன் முதலீட்டை வெளிப்படையாக தெரிவிக்க முடியவில்லை என்று வைத்துக் கொள்வோம். இனி வர இருக்கும் அந்த முதலீட்டுக்காக தமிழக அரசுடன் பாக்ஸ்கான் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தமே செய்து கொள்ளாதா?
அப்போது இந்த விவரங்கள் வெளியுலகத்திற்கு தெரிந்து விடாதா? இல்லை என்றால் ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் காரணம் காட்டி பாக்ஸான் நிறுவனத்தின் முதலீடுகளை புரிந்துணர்வு ஒப்பந்தம் இல்லாமல், அமைச்சரவையின் ஒப்புதலை பெறாமல், தொழிற்சாலை அமைக்க நிலம் ஒதுக்காமல் தமிழக அரசு அனுமதித்து விடுமா? அவ்வாறு செய்வதற்கு தமிழ்நாடு என்ன திமுகவின் குடும்ப நிறுவனமா? தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகள் வந்தால் அதை கண்டு மகிழ்ச்சி அடையும் முதல் மனிதன் நானாக தான் இருப்பேன். ஆனால் வராத தொழில் முதலீட்டை வந்ததாக கூறி மக்களை ஏமாற்றும் போதும் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவராக அந்த மோசடிகளை அம்பலப்படுத்தாமல் எப்படி இருக்க முடியும்? தமிழ்நாட்டுக்கு ரூபாய் 11.32 லட்சம் கோடி முதலீட்டுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மட்டும்தான் கையெழுத்தாக்கியுள்ளன. ஆனால் அதன் மூலம் 34 லட்சம் இளைஞர்களுக்கு வேலை கிடைத்து விட்டதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா அவர்களும் பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடலாமா? இவ்வளவு வீர வசனம் பேசும் அமைச்சர் ராஜா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த தொழில் முதலீடுகள் எவ்வளவு, அவற்றை கொண்டு வந்த நிறுவனங்கள் எவை, ஒவ்வொரு நிறுவனமும் எங்கெங்கு எவ்வளவு முதலீடுகளை செய்து தொழிற்சாலைகளை அமைத்துள்ளன, அவற்றின் மூலம் வேலை வாய்ப்பு பெற்றவர்களின் விவரங்கள் என்ன என்பன உள்ளிட்ட விவரங்களை வெள்ளை அறிக்கையாக வெளியிட தயங்குவது ஏன்? இதை செய்ய அவரை எந்த ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூ தடுக்கிறது? மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு தொழில் முதலீடுகளை திமுக அரசு கொண்டு வந்தால் அரசியல் வேறுபாடுகளை கடந்து வரவேற்பேன். அதே நேரத்தில் வெளிநாடுகளுக்கு அரசு செலவில் சுற்றுலா சென்று திரும்பிவிட்டு முதலீடுகள் குவிந்துவிட்டன என்று கதை திரைக்கதை எழுதி வசனம் பேசினால் அது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே இனியாவது மக்களை ஏமாற்ற பொய்களை முதலீடு செய்யாமல் உண்மையாகவே தொழில் முதலீடுகளை ஈர்க்க திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.